இப்பெல்லாம் சம்மரா இருக்கிறதுனால டெய்லி ஈவினிங் வந்து Walking போயிருவோம்.
Nice weather.
இல்லைன்னா பக்கத்துல இருக்க பார்க்ல போயிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வந்துருவோம்.
I like this color combination. Green and blue, right?
so இது வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷனா இருக்குது.
Nice.
ஸ்னோ டயத்துல நம்ம வந்து வெளியிலேயே வரவே முடியாது. ஸோ இங்கே ஒரு 2-3 மந்த்ஸுக்கு நல்லாவே வெயில் இருக்கும்.
So your
so அந்த மாதிரி டயத்துல இந்த மாதிரி வெளி ஆக்டிவிட்டீஸ்ல வந்து நம்மளும் என்கேஜ் பண்ணணும், பிள்ளைங்களையும் வெளியில கூட்டிட்டு வந்து
என்ன பண்றீங்க? இப்படிக்கா போயிட்டு அப்படிக்கா வர்றது ஒரு வாக்கிங் உங்களுக்கு.
நம்ம கம்யூனிட்டிலே நம்மளுக்கு ஒரு ஜாப்பனீஸ் ஃப்ரெண்ட் இருக்காங்க.
பண்ணுவோம்.
இவங்க என் கூட வேலை பார்க்குற டீச்சர் தான். ஸோ அவங்க பொண்ணும் நம்ம பொண்ணும் சேர்ந்து இந்த பார்க்ல வந்து வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. இந்த பார்க்கோட சேர்ந்து ஒரு அக்வா ஸ்விம்மிங் அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது.
Yeah.
Mostly இந்த மாதிரி பார்க்ஸ்ல வந்துட்டு நல்ல ஒரு நல்ல சொசைட்டில Aqua swimming pool அதெல்லாம் இருக்கும்.
No.
ஸோ அதுலேயே வாட்டர் தீம்லாம் வந்து வச்சிருப்பாங்க. கொஞ்சம் காஸ்ட் வந்து லெஸ்ஸாக இருக்கும். அண்ட் community பேஸ்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் கன்செஷனல் ப்ரைஸ்லேயும் நம்மளுக்கு வந்து Summer நேரத்தில் நம்மளுக்கு கிடைக்கும்.
And what is that? Playground.
இந்த பார்க் வந்து இப்போதான் ரினோவேட் பண்ணியிருக்கிறாங்க.
We are getting a
போன வருஷம் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் இருந்தாலும் அவ்வளோ இதாக இல்லை.
ஒரு ரன்னிங், ஒரு jogging, chasing, text in the residents.
இப்போ வந்து கொஞ்சம் கொண்டு வந்திருக்கிறாங்க. Rest room இதெல்லாம் வந்து உள்ளவே வச்சு கொண்டு வந்திருக்காங்க.
Yes, there's a message, but just sometimes I see usually
அதனால ஈவினிங் டயத்துல நம்ம அங்கே போய் உட்கார்ந்து இருந்துட்டு
Yeah.
kid.
நம்ம கொஞ்சம் பிள்ளைங்கள வந்து ஜாலியா encourage பண்றது அண்ட் நம்மளும் உட்காந்துட்டு
So if anybody's, even the bigger kids who is in 11th, 12th, yeah,
See,
எதையாவது பத்தி பேசிட்டு இருக்கிறது நல்ல ரிலாக்ஸேஷனா இருக்குது.
seniors, they can go the park. Maybe they can pull her. Maybe we'll see. We'll ask this question maybe later during when she started going to school.
yeah.
Now it's so early to ask this question. We'll see.
It's 3 miles, so it's possible to walk, but in the winter time,
Yeah. Mm-hmm. Walking?
yeah, I told her to walk.
Ooh,
By bike, it's only like 20, like 30 minutes. And like, but if I'm like, well, if I'm like not really hurrying, it takes me like 30 minutes.
30 minutes?
But if I just ride like moderately fast, then I get there in 15.
Maybe 20 minutes. So high school is not that far.
Yeah.
Middle school is.
<laughs> Okay, do the magic now.
Okay, so you put this in here, and you do that.
Woo! <laughs> You're just like your mom.
Yeah, everybody says.
<laughs>
And you see this tiny short hair.
No.
<laughs> She just cut it like this.
<laughs> I accidentally cut it.
It's growing right now.
It happens.
இங்க இந்த மாதிரி வெளியில உட்காந்து இதுல வெளி பிளே கிரவுண்ட்ல ஆக்டிவிட்டிஸ்னால நம்மளுக்கு வந்து போலன் அலர்ஜி வரும். அதாவது என்னது அப்படின்னா பூவெல்லாம் பூத்துருக்குல்ல, அதுல இருந்து மகரந்த தூள்கள்லாம் காற்றுல பறந்துட்டு இருக்கும். ஸோ வெளியில ஆக்டிவிட்டிஸ்ல என்கேஜ் பண்ணும்போது அது மூக்குக்குள்ள, காதுக்குள்ள அண்ட் வாய்க்குள்ள எல்லாம் போயிட்டு நமக்கு வந்து தொண்டை கிச்சு கிச்சு ஆகும். அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து இன்ஹேல் பண்றப்போ அது மூக்குக்குள்ள போறதுனால மூக்கெல்லாம் அடைச்சிக்கிறது எனக்கு.
ஸோ இந்த வெதர் சேஞ்சஸ் வந்து கொஞ்சம் அகாமடேட் ஆகணும் இன்னும். பக்கத்துலேயே ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. அதை தவிர்த்து நம்மளுக்கு ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த summer பிரேக்ல சீப் அண்ட் பெஸ்டான ஆக்டிவிட்டி இந்த மாதிரி பார்க்ல கூட்டிட்டு போய் பிள்ளைங்களை என்கேஜ் பண்றது தான். ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தா அவங்களுக்கு டைம் போறதே தெரியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபன் தான் பிள்ளைங்களை வந்து உண்மையிலேயே சந்தோஷப்படுத்தும். ஸோ அதுலேயே நம்ம பிள்ளைங்களை என்கேஜ் பண்ணலாம். Thank you.